நடிகர் பார்த்திபன் வந்து சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். அதுலேயும் குறிப்பாக அம்பானி வீட்டு திருமணத்தில் தலைவர் வந்து டான்ஸ் ஆடினாங்க இல்லையா, அது பற்றியும் பார்த்திபன் வந்து பேசியிருந்தார். பார்த்திபனோட இந்த பேச்சு வந்து நிறைய பேருக்கு ஸ்லிப்பர் ஷாட்டாக இருக்கும். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் அம்பானி வீட்டில் அந்த டான்ஸ் பண்ணதை விமர்சித்த எல்லாருக்கும் ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்திபன் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பெயரை சொன்னது என்ன சொன்னாங்க அப்படின்னா, காந்தம் இரும்பை இழுக்கும், ஆனால் அந்த காந்தத்தையே இழுக்கிறவர் தான் Rajini sir.
First Rajini sir.
காந்தம் இரும்பை இழுக்கும், ஆனால் Rajini அந்த காந்தத்தையே இழுப்பார்.
சமீபத்தில் கூட அம்பானி வீட்டு திருமணத்தில் அவர் டான்ஸ் ஒன்று பண்ணியிருக்காரு, செம்மையாக இருக்குது.
இப்போ அம்பானி வீட்டு கல்யாணத்துல வேஷ்டி சட்டை போட்டுட்டு டான்ஸ் பண்றாரு, அப்படி ஒன்று பண்றாரு, செமையா இருக்கு.
அதாவது அவர் பக்கத்தில் வந்து அனில் கபூர்லாம் கோட் சூட் போட்டு ஆடுறாரு, எல்லாருக்கும் முடி இருக்குது. ஆனால் Rajini சார் வந்து வேட்டி சட்டையில் தான் போயிருந்தார். அந்த வேட்டி சட்டையிலேயே ஒரு சூப்பரான டான்ஸும் ஆடுறாரு. நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக போயிருக்காரு அப்படின்னு. பட் அந்த வேட்டி சட்டை தான் அந்த கர்வத்தின் உச்சம் அப்படின்னு நம்ம பார்த்திபன் வந்து சொல்லியிருந்தார்.
நம்மால அங்க போறாரு, வெறும் வெறும் வேஷ்டி சட்டையில ஒரு டான்ஸ் ஒண்ணு பண்றாரு. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அவர் ரொம்ப சிம்பிளா இருக்கார். அதுதான் கர்வத்தோட உச்சம்.
ஸோ தலைவர் வந்து நம்ம பாரம்பரிய உடையில் போய் கெத்து காட்டணும் அப்படின்னு தான் அங்கே கெத்து காமிச்சிருக்காங்க. அங்கே வந்த எத்தனையோ பிரபலங்களை தாண்டி தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி தான் இந்தியாவே பேசிகிட்ருக்கு. இதுக்கு தான் பார்த்திபன் ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொன்னார், காந்தம் இரும்பை இழுக்கும், ஆனால் அந்த காந்தத்தையே இழுக்கிறவர் Rajini சார் அப்படின்னு. அது எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.